இதுவரை சோசியல் வெல்ஃபேர் மெஷர்ஸ் எவ்வளவோ மக்கள் நலத்திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கி இருக்கிறது. அதையெல்லாம் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். ஆனால் அதை சரிபார்க்கும் ஒரு வேலையை, இப்படி ஒரு வேலையை எந்த தலைவரும் இதுவரை செய்ததில்லை. அப்படிப்பட்ட மகத்தான ஒரு தலைவராக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் இன்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று திகழ்கிறார். இதுல இந்த டிஜிட்டல் யுகத்தை முழுமையாக பயன்படுத்துகிறோம். எனவே இன்று ஒரு மாபெரும் பயணத்தில் இறங்கி இருக்கிறோம். இந்த இனத்தை எதிர்த்து வரும் எதிரிகளையும், இந்த இனத்திலேயே இருந்து கொண்டு நம்ம இனத்துக்கு துரோகம் செய்யும் துரோகிகளையும் முறியடிக்க வேண்டிய மகத்தான பயணத்தில் இறங்கியிருக்கிறோம். அவர்களின் எண்ண எண்ணங்களை முறியடிக்க வேண்டிய ஒரு பயணத்தில் இறங்கியிருக்கிறோம். இந்த பயணத்தின் வழியாக இந்த இனத்திற்காக, தமிழினத்திற்காக, தமிழ்நாட்டிற்காக, தமிழ்நாட்டின் எதிர்காலத்துக்காக, தமிழ் மக்களின் எதிர்காலத்துக்காக, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக நீங்கள் எல்லோரும் ஓரணியில் திரண்டு தமிழ்நாட்டிற்காக நிற்க விரும்புகிறீர்களா என்ற அந்த கேள்வியை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க போகிறோம். இந்த இனத்தின் எதிரிகள், இந்த இனத்தின் இந்த இனத்தை அழிக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கும் எதிரிகள், கூடவே இருந்து குழிபறிக்கும் இந்த துரோகிகள், இவர்கள் எல்லாரையும் முறியடிக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஓர் அணியில் திரள வேண்டும். அந்த அணியின் தலைவராக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்க வேண்டும். இருந்தால் மட்டும்தான் விடியல் என்ற உண்மையை மக்களிடம் கொண்டு போய் சொல்லவிருக்கிறோம். இந்த பயணம் இன்று ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி இங்கே அந்த பயணம் ஆரம்பித்திருக்கிறது. இந்த பயணத்தில் ஏறத்தாழ நான் சொன்னதை போல இன்று இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் ஒரு தொகுதிகளும் மிஸ் ஆகலங்க, எல்லா தொகுதிகளிலும் இருந்து எங்களது I T wing Dravida Munnetra கழகத்தின் தலைவர் அவர்கள் இந்த பணியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த இளைஞர் அணிக்கு அடுத்தபடியாக இளைஞர் அணிக்கு துணையாக நிற்கும் ஒரு மாபெரும் அணியான திராவிட முன்னேற்ற கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப அணிக்கு இந்த பணியை வழங்கியதற்கு முதல் கண் எனது நன்றியை நான் தலைவர் அவர்களுக்கு, திராவிட நாயகன் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பணியை இன்று இருநூத்தி முப்பத்தி நாலு ஓடிஎன் ஏசி என்ற எனப்படும் அந்த ஒரு அணியில் தமிழ்நாடு அசெம்பிளி கோஆர்டினேட்டர் அந்த தொகுதி பார்வையாளர்களை இன்று நியமித்து அவர்களுக்கான ஒரு ட்ரைனிங் செஷன் நடத்தியிருக்கோம் இருபத்தி அஞ்சாம் தேதி. அடுத்ததாக இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு பேரும் இருபத்தி ஏழாம் தேதி அன்று துவங்கி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மூன்று நாட்கள் மிக பிரம்மாண்டமாக அனைத்து தொகுதிகளிலும் அங்கே இருக்கும் வாக்கா வாக்குச்சாவடி பிடிஎஸ் பூத் டிஜிட்டல் ஏஜென்ட்டுகளுக்கு அவர்கள் ஒரு ட்ரைனிங்கை கொடுக்க இருக்கிறார். அந்த ட்ரைனிங் செஷன்ல மூன்று நாட்களாக ஒரு கிட்டத்தட்ட முன்னூறு, அதிகபட்சமா பாத்தீங்கன்னா ஒரு முன்னூறு தொகுதி இருக்கு, முன்னூறு பூத்துகள் இருக்கும், பகுதிகள் பாகங்கள் இருக்கும். அந்த முன்னூறு பாகங்களுக்கு ஒரு நூறு நூறா பிரிச்சுக்கிட்டு இல்ல இருநூத்தி ஐம்பதுனா அதுக்கேற்ப பிரிச்சுக்கிட்டு அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க இருக்கிறாங்க. அதற்கு பிறகு ஜூலை ஒன்றாம் தேதி ஜூலை ஒன்றாம் தேதி இந்த இனத்தை தலைநிமிர செய்த நமது மாண்புமிகு திராவிட நாயகன் முதலமைச்சர் அவர்கள், எங்கள் கழக தலைவர் அவர்கள் இந்த பணியை முழுமையாக துவக்கி வைப்பார். அடுத்த கட்டமாக இந்த மாபெரும் பணியை நமது மாவட்ட கழக செயலாளர்கள் கையில் எடுப்பார்கள். ஜூலை இரண்டாம் தேதி மாவட்ட கழக செயலாளர்கள் அவர்கள் இதை கையில் எடுப்பார்கள், பொறுப்பாளர்கள் எடுப்பார்கள். அடுத்த கட்டமாக ஜூலை மூன்றாம் தேதி இந்த மாபெரும் இயக்கம் இந்த மாபெரும் இயக்கம் மக்கள் நல திட்டங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து அதன் மூலம் இந்த இயக்கத்துக்கு புதிய ரத்தத்தையும் பாய்ச்சி உறுப்பினர் சேர்க்கையையும் தொடங்க போகிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இந்த ஈடு இணையற்ற மாபெரும் மக்கள் இயக்கம். இந்த முயற்சி இதுவரை இந்தியாவில் நடந்ததில்லை. நிச்சயமாக எனக்கு தெரிந்தவரை உலகிலேயே எங்கேயும் நடந்ததில்லை என்றுதான் கூற வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு முயற்சியை திமுக தகவல் தொழில்நுட்ப அணிக்கு கொடுத்த தலைவர் அவர்கள் மீண்டும் நன்றி. எதிரணியில் இருக்கும் பலருக்கு பூத் ஏஜென்ட்டே இருக்கா இல்லாம இருப்பாங்க, பிஎல்ஏ டூன்னு சொல்லுவாங்களே அதுவே இல்லாம இருப்பாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் அது தவிர இன்னும் அதை தாண்டி பிடிஎஸ் இந்த புதிய ஒரு பொறுப்பையும் உருவாக்கி தரும் அந்த தெம்பு, அந்த திராணி, அந்த தகுதி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இந்த மாபெரும் இயக்கத்துக்கு தான் இருப்பு இருக்கிறது என்றது எங்களது பெருமை. இந்த பெருமைக்குரிய விடயத்தில் எனது எனது IT wing தோழர்கள் மிக சிறப்பாக பணிபுரிந்து எல்லா பகுதியிலும் இருக்கும் அந்த பொறுப்பு அமைச்சர்கள், எல்லா மாவட்ட செயலாளர்களின் கருத்துக்களை கேட்டு மிக பிரம்மாண்டமான வெற்றியை இந்த இயக்கம் பெறும். இதன் மூலம் ஏறத்தாழ இரண்டு கோடி இல்லங்களுக்கு நாங்கள் நேரே செல்லவிருக்கிறோம். இதன் மூலம் ஒரு கோடிக்கும் மேல அதிகமான குடும்பங்களை இந்த ஓர் அணியில் ஈர்க்க போகிறோம். மாபெரும் மக்கள் இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நிச்சயமாக இதன் மூலம் இரண்டு கோடி பேர் இரண்டு கோடி பேருக்கு மேல ஒரு புதிய உறுப்பினர்கள் வந்து சேர்வார்கள் என்ற நம்பிக்கையில் இறங்கியிருக்கிறோம். மகத்தான வெற்றியை ஓர் அணியில் தமிழ்நாட்டை நாங்கள் நிச்சயமாக சேர்த்தே தீர்வோம் என்று இந்த பணியில் இறங்கியிருக்கிறோம். எங்கள் தலைவர் அவர்களின் ஆசியுடன் நிச்சயமாக மகத்தான வெற்றியை ஓர் அணியில் தமிழ்நாடு என்ற இந்த இந்த முயற்சி நிச்சயமாக பெறும்.